நம்ம ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது seergali. வாழ்நாள் முழுவதும் எந்தவித குறைவின்றி வாழ்வதற்கும் இரத்த அழுத்த நோய் தீரவும் சிவபுண்ணியம் பெறவும் தீவினைகள் நீங்கவும் ஓத வேண்டிய pathigam. திருஞான சம்பந்த பெருமானுக்கு உபநயம் செய்யும் பருவம் வந்தபோது வேதியர்கள் உபநய சடங்குகளை நடத்தினர். வேதங்களில் உயர்ந்த பொருளை இறைவனால் உணர்ந்த சம்பந்த பெருமான் என்ன பண்றாரு, அங்கு வந்த வேதியர்களின் ஐயங்களை போக்கி திருவைந்தெழுத்தின் பெருமையை விளக்கி பஞ்சாட்சர திருப்பதிகத்தை பாடினார். இத்திருப்பதிகம் பாராயணம் செய்தால் இரத்த அழுத்த நோய் குணமாகும், மனக்கவலை நீங்கக்கூடிய pathigam இது. துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதினும் நெஞ்சு அகம் நயந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகமற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. மந்திரம் நால்மறை ஆகி வானவர் சிந்தையுள் நின்று அவர் தம் ஆள்வன. செந்தழல் ஒம்பிய செம்மை வேதியருக்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்தேம். ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நன் புலத்து ஏனை வழி திறந்து ஏத்துவாருக்கு இடர் ஆன கெடுப்பன அஞ்செழுத்துமே. நல்லவர் தீயவர் எனாது நச்சினர் செல்லல் கெட சிவமுக்தி காட்டுவர். கொல்ல நமன் தமர் கொண்டு போம் இடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே. கொங்கு அலர் மன்மதன் வாலி ஐந்தகத்து அங்கு உள பூதமும் அஞ்ச ஐம்பொழில் தங்கு அரவின் படம் அஞ்சு தம்முடை அம் கையில் ஐவிரல் அஞ்செழுத்துமே. தும்மல் இருமல் தொடர்ந்த பொழுதினும் வெம்மை நரகம் விளைந்த பொழுதினும் இம்மை வினை அடர்த்து எய்த பொழுதினும் அம்மையினும் துணை அஞ்சு எழுத்துமே. வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன மன்னு மாநடம் ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே. வண்டு அமர் ஓதி மடந்தை பேணின பண்டை இராவணன் பாடி உய்ந்தன தொண்டர்கள் கொண்டு துதித்த பின் அவர்க்கு அண்டம் அளிப்பன அஞ்சு எழுத்துமே.
கார்வணன் நான்முகன் காணுதற்கு ஓனாச் சீர்வன சேவடி செல்வி நாள்தோறும் பேர்வனம் பேசி பிதற்றும் பித்தர்க்கு ஆர்வனமாவன அஞ்செழுத்துமே. புத்தர் சமன் கழுக்கையர் பொய்கொளாச் சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீறு அணிவார் வினைப்பகைக்கு அத்திரம் ஆவன அஞ்செழுத்துமே. நற்றமிழ் ஞான சம்பந்தன் நால்மறை கற்றவன் காழியர் மன்னன் உன்னிய அற்றமிழ் மா மாலை ஈரைந்தும் அஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பர் ஆவரே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இந்த சீர்காழி திருப்பதிகத்தை நம்ம தினந்தோறும் பாராயணம் பண்ணால் நம்மளோட மனக்கவலை நீங்கும், இரத்த அழுத்த நோய் குணமாகும்.